அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. செப்டம்பர் மாதத்தின் அமாவாசை நாள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் விலகி ஓட, உங்கள் மேலே இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் விலகி ஓட, புத்திர தோஷம் விலக ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு, ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்ல போகிறேன். செப்டம்பர் மாதம் அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் அமாவாசை என்று இதை செய்ய வேண்டும். என்ன பரிகாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. இந்த ஆண்டு புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை அன்று இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய அமாவாசை காசி மயானக்கரையில் ஆத்ம சாந்தி பூஜை, மோட்ச சாந்தி பூஜை மற்றும் திலகோம சாந்தி பூஜை, தர்ப்பண சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. இறந்தவர்கள் ஆத்மா குளிர, இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய இந்த பூஜை நடைபெறுகின்றது. நேரடி அனுமதி கிடையாது. இந்த பூஜைக்கு பதிவு செய்ய விரும்புகிறவங்க அல்லது விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதினேழு திங்கட்கிழமை அன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் அரச மரத்திடம் செல்லுங்கள். அரச மரத்திடம் சென்று அந்த அரச மரத்தை தொட்டு வணங்கி அந்த அரச மர இலைகளை கையில் வைத்துக்கொண்டு, அரச மர இலை கொஞ்சம் எடுத்து கையில் வைத்துட்டு அந்த அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை நிதானமாக சுற்றி வலம் வாருங்கள். அமாவாசை நாளில் அரச மரத்தை கையில் அரச இலைகளை வைத்துக்கொண்டு இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்து வணங்கினால் புத்திர தோஷம் நீங்கும். உங்கள் உடலில் இருக்க கெட்ட சக்தி வெளியே ஓடும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷம் விலகி ஓடும். உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்தை முடிந்த அளவு இருள் வரும் நேரத்துக்குள்ள, அதாவது ஒரு அஞ்சு மணிக்குள்ள செய்ய முயற்சி பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை செய்து இந்த வழிபாட்டை செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய விஷயங்கள், தொடர் பிரச்சனைகள், தொடர் துர்மரணங்கள், தொடர் விரயங்கள், இப்படி எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அதர்வண வேத முறைப்படி சரி செய்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.